Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு காலையில் மூன்று மணிங்க எந்திரிச்சு அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். பசங்க வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி மூன்றரை மணிக்கே எதுக்கு எழுப்பணும், அப்புறமா எழுப்பிக்கலாம் ஒரு நாலு மணிக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ அப்பாவுக்கு சுடுதண்ணி வச்சுட்டு உள்ளே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அப்பா கிளம்புன அப்புறமா வந்து யோகா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பா தண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தண்ணி வந்து நல்லா சூடானவுடனே அப்பாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். அப்புறமா பசங்களை நாலு மணிக்கு எழுப்பி யோகாலாம் பண்ணி முடித்து எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு பசங்களை ஃப்ரெஷ்அப் ஆக்கி அவங்களே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சத்து மாவு வந்து வீட்டில் நான் ரெடி பண்ண அந்த ஹெல்த் மிக்ஸ் மாவு பவுடரு அதை வந்து கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பூ வந்து மாமியார் கொண்டு வந்தாங்க, அவங்க கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து ஜாயின் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டிட்டு பசங்களை ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் பித்தளை விளக்கு, இந்த விளக்கு வந்து போன வருஷம் இந்த மாதிரி சொல பூஜா டைமில் வந்து எடுத்திருந்தாங்க. அது வந்து இன்றைக்கி தான் வந்து மேலேருந்து கொண்டு வந்து அப்பா கொடுத்தாங்க. சரி சுத்தம் பண்ணலான்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக வந்து எண்ணெய் அப்படியே இருந்திருக்கு. அதை அப்படியே வச்சுருந்துருக்காங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் நான் ரெடி பண்ண அந்த பவுடர் இப்போ ரீசெண்ட் டைம் விலாகில் பார்த்துருப்பீங்க. அதை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனேன். ஓரளவுக்கு வந்து போயிடுச்சு. நான் இன்னொரு தடவை வாஷ் பண்ண வேண்டி இருக்கும். ஆக்சுவலி வந்து இன்றைக்கிலேருந்து சொல பூஜா ஆரம்பம் ஒடிஷாவில். அதாவது நவராத்திரி பூஜை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒடிஷாவில் சொல பூஜா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. எல்லா ஊர்லேயும் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக எனக்கு தெரியாது. ஆனால் பூரியில் வந்து எங்கள் வீட்டில், அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனாரோட அவங்க வீட்டில், அந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஊரில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லேயும் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சொல பூஜை ஆரம்பித்ததுனால கோயிலாண்ட நைட்டில் வந்து தினமும் சாப்பாடு, அதுக்கப்புறமா பதினாறு நாளுக்குமே நிறைய விஷயங்கள் இருக்குது. நேற்று நைட்டு வந்து லைவ் பண்ணும்போது பாதி விஷயம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நைட் வந்து லைவ் பண்ணும்போது மீதி விஷயம் சொல்கிறேன், சொல பூஜைன்னா என்னன்னு சொல்லி. அதனால் வந்து பசங்க டியூஷன்லேருந்து ஒம்பது மணிக்கு வந்துட்டாங்க. வந்த அப்புறமா அவங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பவுடரில், அது வந்து சாப்பிட்டாங்க. இப்போது இது வந்து வெறும் அவல், சர்க்கரை, தேங்காய் துருவல், பால் பவுடர் மட்டும் சேர்த்து அதை சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பால் சேர்த்து, அதுக்கப்புறம் நான் வந்து டீயும் அவலும் மிக்சரும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டேன். மதியத்துக்கு வந்து சாதம், வெறும் கிளி மிளகாய் சாம்பார், அதுக்கப்புறமா நான் சோயாவும் குர்குரேவும் ரெடி பண்ணி வறுத்து வச்சுருந்தேன். நேற்று லைவில் பார்த்துருப்பீங்க சோயா வறுக்கும்போது. அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் பாத்திரம்லாம் கொண்டு போய் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறமா அடுப்பாண்டை வந்து அடுப்பை வந்து சுத்தமாக வந்து கழுவி இந்த மாதிரி பாத்திரம் இப்போ வந்து நான் சாமி பிரசாதம் செய்ய போகிறதுனால பிரசாதம் செய்ய எந்தெந்த பொருள்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே நல்லா கழுவி தொடச்சி மிக்சியெல்லாம் எல்லா பொருளும் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் பாத்திரம் கழுவ போனேன். எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து இற எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்புறமா அப்பாவோட பெட்ஷீட்லாம் வந்து துவைச்சி காய வச்சு இதெல்லாம் வந்து பாய் தலைக்காணி, அதுக்கப்புறம் அவங்க கொசு வலை இதெல்லாம் வந்து துவைச்சி வச்சாச்சு. அந்த குண்டாக இருக்கிறது வந்து நல்லா காயாது சீக்கிரமான்றதுனால அதை மட்டும் துவைக்கல, அதை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க கோயிலாண்ட. அதுக்கப்புறம் விளக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து விட்டுருந்துச்சுங்க. ஆக்சுவலி வந்து ஒரு வருஷமாக அப்படியே வச்சுருந்ததுனால ரொம்ப வந்து கொஞ்சம் அழுக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கு. யூஸ் பண்ணாமல் நம்ம அப்படியே வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த எண்ணெயெல்லாம் சேர்த்து யாரும் வந்து கவனிக்கல போல். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொண்டு வந்த உடனே வந்து நான் எல்லாம் நல்லா நான் ரெடி பண்ண அந்த பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணேன். இவ்வளோ தான் விட்டுச்சு. இது வந்து இன்னொரு தடவை வாஷ் பண்ணணும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை அப்படியே இருக்குது. சரி அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். வேறு புடவை வந்து கட்டிட்டு வந்தேன். குளிச்சுட்டு தான் பிரசாதம் வந்து செய்யணும். சொல பூஜா அப்படின்னா அம்மனோட இந்த நம்ம நவராத்திரி கொண்டாடுற மாதிரி நவராத்திரியில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் நாள் சேர்த்து சொல பூஜா அப்படின்னா பதினாறு நாள் வந்து பூஜை. பிரசாதம் வந்து நான் செஞ்சு கொடுத்துட்டேன் கோயிலுக்கு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக செய்கிறேன். பிரசாதம் செய்யும்போது எங்கேயும் வந்து எதையும் வந்து நான் நான் வேறு பொருளை தொடுறதோ இல்லை எங்கேயாச்சும் வெங்காயம் பூண்டு பட்டிருக்கோம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்றதுனால நான் எங்கேயுமே டச் பண்ணலை. அதனால் குளிச்சுட்டு வந்து முதல்ல பிரசாதம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இந்த எள்ளுருண்டை வந்து வீட்டு சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு, நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது நம்ம சாமிக்கிட்ட பூஜை பண்ணுறதுக்காக கொஞ்சமாக செய்கிறேன். அதோட வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்டு கோயிலுக்கு, அதுக்கப்புறமா வந்து தேங்காய் இது பண்ணி அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எள்ளு வந்து வறுத்து நான் செய்கிறேன். இதை சாஸ்பேனில் ஏன் செய்கிறேன்னா, இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வெங்காயம் சமைக்காத பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கடாயில் செய்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு சமைக்கிறதுனால. ஏன்னா சொல பூஜான்னு கிடையாது, மா ருத்ராணிக்கிட்டே எப்போவுமே வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே வந்து சமைக்க மாட்டாங்க. சொல பூஜாவில் அது ரொம்ப வந்து சாமி வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி முந்திரி வந்து கொஞ்சமாக வச்சுருந்தேங்க. இதை வச்சிருந்து ஃப்ரிட்ஜு வந்து கரண்ட் ஆஃப் ஆனால் நான் ஆக்சுவலி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அது எப்படி வந்து எறும்பு போச்சுன்னே தெரியல. ஒருவேளை நேற்று கரண்ட் இல்லைனால அந்த பூந்துருச்சு போல் எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கு. அதை நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா வந்து ஜூஸ் பாலில் ரெடி பண்ணி பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். பசங்களுக்கு கொடுத்துட்டு அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் நான் குடித்தேன். எங்கள் நாத்தனாரோட பையன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி வீடியோஸில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வந்து கொஞ்சமாக இருந்தது அதை வச்சுட்டு பசங்களுக்கு வந்து சர்க்கரை கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். ஏன்னா சர்க்கரை போடவே இல்லை, வெறுமனாக அரைச்சேன். அதில் வந்து பேரிச்சம்பழம், திராட்சை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் இருந்ததுனால நான் வந்து சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆட் பண்ணலை. அது வேணால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் சர்க்கரை ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆகிடுச்சு. ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டேன். அப்புறமா தான் வந்து பார்த்தா ஐயோ எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி, ஏன்னா பாத்திரத்தை வந்து தூக்கும்போதே அப்படியே கீழே ஊற்றிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்துட்டு நானும் வந்து ஒரு கிளாஸ் போல் குடிச்சிக்கிட்டேன். மதியம் செஞ்ச சாதமும் கிள்ளு மிளகா சாம்பாருமே இருக்குது. சாதத்தில் உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருந்ததுனால உருளைக்கிழங்கு மசிச்சு ஒரு சைட் டிஷ் மாதிரி வர்த்தா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து சாப்பாடு கிள்ளு மிளகா சாம்பாரோட சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறமா வந்து வேறு எதுவும் நைட்டுக்கு சமைக்க வேண்டியில்லை. பசங்க ரெண்டு பேரும் வந்து கோயிலாண்ட போயிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க. கோயிலாண்ட போயிட்டு சாப்பிட்டு வருவாங்க. இப்போ வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு இவர் வந்து டவுட் கேட்க கட்டில் மேலே வந்தார். நான் வந்து ஜூஸ் ஊற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு லைவ் பண்ணியிருந்தேன். நேற்று லைவ் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி நேற்று ஃபுல் டே வந்து நான் என்ன பண்ணணும், என்னென்ன ஒர்க்கோ அதை தான் வந்து காலை டு நைட்டு வரைக்கும் இன்றைக்கி வந்து நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஃபஸ்ட்லேருந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து லைவ் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நைட்டு. அப்போ வந்து லைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் பசங்க படிச்சுட்டு இருக்கும்போது டவுட்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து ஒரு எட்டரை மணி போல் ஆகிடுச்சு. கோயிலாண்ட போகணுன்னு கேட்டாங்க. எட்டரை மணி ஆனவுடனே கோயிலாண்ட கிளம்புனா ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் மணி அடிக்கலை, அடித்த பிறகு போகலான்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூப்பிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கே ஏன்னா சொல பூஜைன்னா ஊரில் இருக்கிற அந்த எங்கள் ஊரில் பொறுத்து வந்த பசங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து கோயிலாண்ட வந்துடுவாங்க. அங்கே விளையாடிட்டு கோயிலாண்ட சுற்றி சுற்றி விளையாடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பசங்க உடனே கிளம்பணுன்னு சொன்னாங்க. நான் சரி கொஞ்ச நேரம் இருங்க கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எயிட் தேர்ட்டி போல் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள்னால கொஞ்சம் லேட் ஆகும் முதல் நாள் பூஜை ஆரம்பிக்கிற அன்றைக்கி. அதுக்கப்புறம் பூஜை என்றைக்கு முடியுதோ அன்றைக்கும் வந்து லேட் பண்ணுவாங்க. மற்றபடி நடுவில் இருக்கிற நாட்களில் கரெக்டாக டைமிங்கில் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஒரு சில டைமில் வந்து சாமி பூஜை வந்து அப்படி இப்படி டைம் ஆகும். அதனால் பசங்க வந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணி நைட்டு வந்து பதினோரு மணிக்கு தான் வந்தாங்க வீட்டுக்கு. இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு மீதி இருந்த சாதம் அப்பா வந்து கோயிலேருந்து மதியம் கொண்டு வந்திருந்தாங்க சாதம். அந்த சாதத்தையும் சேர்த்து நான் வீட்டில் செஞ்ச சாதம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ சாதம் அப்பா கோயிலேருந்து கொண்டு வந்த சாதம் நான் அப்பா கொண்டு வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் வீட்டில் சமைச்சிருக்க மாட்டேன். வீட்டில் சமைச்சிட்டு அப்புறமா தான் அப்பா வந்து ரெண்டு மணிக்கு தான் கொண்டு வந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா இந்த பாத்திரத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு அந்த சாதம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு மீதியை வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியை வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து தட்டு போட்டு மூடி அது மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு வச்சுட்டேன். இது வந்து அப்பா அடுப்பில் சாதம் செஞ்சதுனால அந்த நமக்கு அந்த கருப்பு கலரில் அந்த துகள் மாதிரி பறக்கும் இல்லையா, அது வந்து ஒன்று ரெண்டு விழுந்திருக்கு. அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே தட்டு போட்டு மூடி அது மேலே ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பூனையோ ஏதாவது வந்துருச்சா அப்படின்னா நமக்கு வந்து நாயெல்லாம் வர சான்ஸ் இல்லை. பூனை வந்து குதிச்சு மேலேருந்து வந்துடும். அதனால் பூனை வந்துருச்சுன்னா அதை வந்து தட்டி விட்டுட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தட்டினாலாம் தெரிஞ்சிடும் இல்லையா, அதனால் வந்து இந்த மேலே வச்சுருக்கேன். இந்த பாத்திரம் வந்து நான் நாளைக்கு கழுவும் போது சேர்த்து கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு இதையே வந்து யூஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இங்கே வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டேன். லைட்டாக வந்து சைடில் தீஞ்சிருந்தது, நாளைக்கு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணி ஆயிடுச்சு. பசங்க கோயிலாண்ட கிளம்புனாங்க. நான் சாப்பிட்டு முடித்து த சாப்பாட்டில் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்பாவோட பெட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோயிலாண்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் எல்லோரும் அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து எங்கள் மாமியாரும் எங்கள் நாத்தனார் பையனும் வந்து கட்டில் பக்கத்தில் படுத்துப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் கட்டில் மேலே படுத்தா இடம் பத்தாது. இது வந்து ஒரு ஆள் படுக்கிற மாதிரி கட்டில். அதோட வந்து எங்கள் மாமியார் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நடுவில் கீழே படுத்துக்கிறதா சொல்லிட்டு நடுவில் வந்து கீழே பாய் போட்டுட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்தாங்க. நான் வந்து இந்த பக்கம் பாயெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ சரி கதவு முன்னாடி சாத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு வந்து முன்னாடி சாத்திட்டு அதுக்கப்புறமா போயிட்டு பாத்திரம்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். சாயங்காலம் சாமிக்கு பிரசாதம் செஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் அப்பா கொண்டு வந்த பாத்திரம், ஜூஸ் பண்ண பாத்திரம், இது எல்லாமே அப்படி இருந்தது. நான் சாப்பிட்டது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்தேன். மாமியாரும் நாத்தனார் பையனும் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஒரு டென் ஓ கிளாக் போல் டென் தேர்ட்டி போல் வந்து படுத்துட்டாங்க. சின்னவன் வந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டான் வீட்லேயே. கோயிலாண்ட போக ரொம்ப லேட் ஆகிடுச்சினால வந்துட்டான், உடம்பு முடியல அவனுக்கு. அதுக்கப்புறமா பெரியவன் வந்து கோயிலாண்ட போயிட்டு விளையாடிட்டு இருந்து பதினோரு மணிக்கு தான் வந்தான். நான் வந்து அதுக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பதினோரு மணிக்கு அப்பாவும் பூஜை முடிச்சுட்டு வந்தாங்க. சாமி அந்த பெட்ஷீட் படுக்கிற பொருள்லாம் எடுத்துகிட்டு அவங்க கிளம்புனாங்க. அவங்க கிளம்புன அப்புறமா கதவை சாத்திட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து படுத்தோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி ஃபுல் டேவே விலாகு. ஆனால் எதுவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோ இல்லை ரெமடியோ ரெசிபியோ செய்யலை. அதனால் வந்து க இதில் வந்து நான் ஒரு ரெசிபி வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. ஒடிஷாவில் வந்து இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, நோ வியூஸ் எப்பவும் போல். அது சரி, அதை ரீ அப்லோட் பண்ணலாம், ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து நான் இதை ரீ அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேளை வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பூசணி இலை, அதுக்கப்புறம் இந்த சேப்பக்கிழங்கோட இலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கீரை வந்து எங்கள் மாமியார் எங்கெங்கேயோ போய் கொண்டு வந்தாங்க வீட்டு பக்கத்தில் சுற்றி சுற்றி. இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரோட் சைடில் வந்து இருக்கும். இதை வந்து மாடு சாப்பிடுவாங்க அந்த மாதிரி கீரை. ப்ளஸ் வந்து இந்த சே சேப்பக்கிழங்கு கீரையிலேருந்து அந்த நடுவில் இருக்க தண்டு இது மட்டும் விட்டுட்டு நாலு பக்கம் இருக்கிற அந்த இலையை மட்டும் பிச்சு பிச்சு இப்படி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்படி அந்த பூசணி இலையிலையும் சரி அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு மீதி அந்த இலையை வந்து இப்படி கீறி, நம்ம எப்படி முருங்கைக்கீரை கிள்ளி எடுப்போமோ அதே மாதிரி தான் எல்லாத்தையும் வந்து கிள்ளி கிள்ளி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த இலையெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இதெல்லாம் கீரையான்ற மாதிரி ஒரு டவுட் வந்துடும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. இது கீரையா, ஆனால் இதை சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து எங்கள் மாமியார் சொன்னாங்க, அம்மா சாப்பிடுவாங்க, கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கீரை, இந்த இலை, இதோ இந்த பக்கத்தில் பாருங்கள் லெஃப்ட் சைடில் இந்த இலை, அதுக்கப்புறம் அந்த இலை, இதெல்லாம் பார்த்து நான் கீரையா அப்படின்னு ஆச்சரியமாகவே ஆகிட்டேன். அதெல்லாம் வந்து எடுத்து அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி எங்கள் மாமியார் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமனாரும் உட்காந்துட்டு சாமி பூஜை வந்து அன்றைக்கி நாள் வந்து அவங்களுக்கு வேறு ஒருத்தவங்களோட பூஜை நாள், அதனால் அப்பா வந்து வீட்டில் இருந்ததுனால உட்காந்து அவங்களும் வந்து இவ்வளோ கீரையை பார்த்துட்டு அவங்களுக்கு சந்தோஷமாகிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்தில் வந்து அவங்க செஞ்சு சாப்பிட்டது அந்த ஞாபகம்லாம் வந்துடுச்சுன்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் யார் சாப்பிட்றாங்க, எல்லாம் வந்து அதையும் இதையும் வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உடம்புக்கு நல்லதெல்லாம் யார் வாங்கி சா செஞ்சு சாப்பிட்றா, செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கனால யாரும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு சிரிச்சுட்டு எங்கள் மாமியாரும் எங்கள் மாமனாரும் இதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்க வந்து அங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் கீரையா அப்படின்ற மாதிரி. என்னென்ன கீரை கிடைக்குதோ அது எல்லாமே வந்து எடுத்துக்கலாமா. இதுக்கு முருங்கைக்கீரை எடுக்கக்கூடாது, முருங்கைக்கீரை டேஸ்ட் வந்து இதுக்குள்ள நல்லா இருக்காது. அதனால பூசணி இலை, சேப்பக்கிழங்கு இலை, அதுக்கப்புறம் இந்த புரணிக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கீரை. அது வந்து தமிழில் என்ன பேருன்னு எனக்கு தெரியலைங்க, ஏன்னா அது கீரையானு எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும். அது வந்து ஜஸ்ட்டு வந்து மாடு சாப்பிட்ற இலை, ஆடு சாப்பிட்ற இலை அந்த மாதிரி தான் தெரியும். அதுக்கப்புறம் பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க அங்கே. எங்கள் மாமியாரும் மாமனார் சேர்ந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண அப்புறமா இது எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வந்து சுத்தமாக வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணி அடித்து நல்லா வந்து கழுவிட்டேன். ஆல்ரெடி வந்து எடுத்து மழையாக இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்து வச்சு அதை கழுவிட்டு இருந்தாங்க, சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து கொஞ்சம் இன்னும் நிறைய வந்து சுத்தம் பண்ணலாம், நான் மண்ணு கிண்ணு இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணி அடித்து நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து அப்புறமா இந்த பக்கம் காய்கறிகள் எல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பூசணிக்காய், இதெல்லாம் வந்து தண்ணி காய்கறி தானே. அந்த காய்கறிகள் அடுப்பு மேலே பாத்திரத்தை வச்சு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு ஆக்சுவலி இந்த கீரையோட பேர் என்னன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். நீங்கள் எப்போயாச்சும் செக் பண்ணணும் அப்படின்னா யூடியூப்பில் கூட நீங்கள் வேறு யார் வீடியோ வச்சு கூட பார்க்கலாம், ஒரியாவில் இருக்கும். சுண்ணா பொக்கா சாகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோஸ்ட்லி யாரும் அவ்வளோவா அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன்னா இது ரொம்பவே ட்ரெடிஷ்னல் ஓல்டு ரெசிபியும் கூட. கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, புட்டணம் இது மாதிரி போட்டுட்டு வாசனைக்காக அந்த எண்ணெயில் இது நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கணும். தண்ணி காய்கறிகள் நம்ம இதில் எது வேணால் சேர்க்கலாங்க. சொரைக்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். சொரக்காய், வேறு எந்த நமக்கு புடலங்காய் இதெல்லாம் கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இங்கே என்ன வெஜிடபிள்ஸ் அந்த டைமில் கிடச்சதோ அதை மட்டும் வாங்கி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிருந்தது. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், இந்த மூணு காய்கறிகளும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடணும். இந்த மாதிரி எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதை ஜஸ்ட்டு வந்து அந்த வாசனை இதில் வந்து மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதில் வந்து அப்படியே தண்ணியை ஊற்றி விட்டுற வேண்டியது தான். தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் செய்யும்போது நான் வந்து என்ன நினச்சேன்னா, இது என்ன நல்லா இருக்க போகுது, என்ன இப்படியெல்லாம் செய் தண்ணியில் ஊற்றி வேக வைக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, நல்லா இருக்குமோ இல்லையோ, ஒரு புளியெல்லாம் போடல, எதுவும் காரம் போடல, அந்த மாதிரி வந்து நினச்சேன். ஆனால் நான் நினச்சதுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அந்த ரெசிபி, அவ்வளோ டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த மாதிரி கீரை எல்லாம் கிடைக்குதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கும் வீட்டில் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. அதனாலேயே நான் வந்து இதை மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். நம்ம சாப்பிங் போர்டு வச்சு கட் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் ஓரக்குத்தி வந்து இந்த மாதிரி பண்ணிக்கு, அதாவது அருவாமனையில் தான் கட் பண்ண வரோம். அவங்க அருவாமனையில் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த கீரை இங்கே பாருங்கள், இந்த காய் வந்து ஜஸ்ட்டு கொதிக்கும் போது, கொதித்த உடனே அதில் இந்த கீரையையும் போட்டுடணும். எல்லா கீரையும் போட்டு இந்த மாதிரி இப்போ வேக விட்டோம்னா இந்த வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பூசணிக்காய், பீர்க்கங்காய், இந்த கீரை எல்லாமே வந்து ஒன்றா வேக ஆரம்பிக்கும். எல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடிய காய் தான், உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலி நமக்கு தண்ணி ச சம்மந்தப்பட்டமான அந்த கீரையெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வேக வைக்கணும். சமைக்கும்போது நம்ம சாப்பாடு செய்கிற அந்த பொருளில் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு வந்து நம்ம அடுப்பில் போட்டோம்னா அந்த உப்பு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குமா, அதனால் எங்கள் ஓரக்குத்தி அதை போட்டாங்க. அந்த மாதிரி வந்து தினமும் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு, இந்த மாவு என்னென்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறும் உளுந்து, வெறும் பச்சரிசி ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து அரைச்சிக்கணும். நல்லா வறுத்துட்டு அரைக்கணும். வெறுமனா வெறும் கடாயில் வறுத்துட்டு நல்லா வாசம் வந்த உடனே பச்சரிசியும் உளுந்தையும் தனித்தனியாக அதை வந்து அப்படியே வந்து ஒன்றா போட்டு அரைச்சிக்கணும். அரைச்ச அந்த பவுடர் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இங்கே எடுத்திருக்காங்க. நம்ம எடுத்த கீரை அளவு நீங்கள் பார்த்தீங்க, வெஜிடபிள்ஸோட அளவும் பார்த்தீங்க. இந்த பவுடர் வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு கை அளவுக்கு அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கலக்கணும். இந்த பவுடர் நம்ம ஒரு தடவை செஞ்சுட்டு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். கீரையும் காயும் நல்லா வெந்துருச்சுன்னு நமக்கு தெரிஞ்ச உடனே இந்த பவுடரை போட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கணும். இது வந்து ஆக்சுவலி எப்படின்னா நம்ம இந்த களி கலர் மாதிரி வந்து இது ரெடி ஆகுது. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த களி கலரை கொம்பு வச்சு இதில் செஞ்சால் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு நினச்சி பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த கொம்பு வந்து இங்கே கிடைக்காது. அதனால் நான் சரி ஓகே இந்த கரண்டியில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா இந்த கரண்டியில் வந்து அதை மசிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம வந்து மத்து வந்து செய்கிற மாதிரி மத்து செய்கிற வேலையை இந்த கரண்டியில் வந்து செய்கிறாங்க. நம்ம வந்து மத்தில் செஞ்சோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த பவுடரை போட்டுட்டு அடுப்பில் வச்சு இந்த மத்தில் வந்து நல்லா கடைஞ்சி விட்டோம்னா அது சூப்பராக வந்து ரெடி ஆகிடுங்க. ஆனால் டேஸ்ட்டு வந்து சொல்லிக்கவே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. எங்கள் பெரிய பையனுக்கு ஃபேவரெட்டே இந்த கீரைன்னு சொல்லலாம். இதை வந்து கிரி சாகோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து சொல்லுவான். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுண்ணா பக்கா சாகோ அப்படின்னாலே உடம்புக்கு health plus old recipe plus traditional, no masala items வந்து ஒரு நீங்களே பார்த்தீங்க என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோன்னு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து டைம் கிடைச்சா எல்லா கீரையும் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அப்படியே வந்து சொல்லுங்கள். பார்த்தா மற்ற ஃப்ரெண்டுங்களும் யோ செஞ்சு பார்க்கட்டும், அவங்களுக்கும் வந்து அந்த ஹெல்த்து கிடைக்கட்டும், அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸு அவங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள் இப்படி தான் இருக்கும். சாப்பிடும்போது நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம்.
வெறுமனா கூட அப்படியே சாப்பிட்லாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.